அந்த
ஏய் சம்பா நாத்து சரக்காத்து மச்சான். ஏக்கா, இதுதான் ராமசாமி தாத்தா சொன்ன வயல இங்கே தானே இருக்குண்ணா? ஆமாண்டி, இங்கே தாண்டி. நெல்லுலாம் எப்படி விளைஞ்சிருக்கு பாத்தியாக்கா? ஆமா, நல்லா மணி மணியா விளைஞ்சிருக்குல்ல. எடே பெரிய பொண்ணு கீதா ராணி இங்கே தான், சீக்கிரம் வாங்க. அவங்க வருவாங்கடி, நீ வேலை ஆரம்பி. கடவுளே, உங்கள் ஆசீர்வாதத்தினால இந்த நெல் நல்லா பயிராகி வளைஞ்சிருக்கு. இதை நல்லபடியாக அறுவடை செஞ்சு மக்களுக்கு கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக வாழ வை கடவுளே. எல்லாரோட வீட்லேயும் தானிய லட்சுமி பெருகி வழியணும் கடவுளே, நீ தான் ஆசீர்வாதம் பண்ணணும். ஆரம்பிக்கலாம்க்கா. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுது போ செல்லக்கண்ணு, பசந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஒரு நெல்மணி கூட கீழே சிந்தாம இருக்கணும். இங்க அந்த மாதிரி இருக்க முடியாதுடி, கொஞ்சம் கொஞ்சம் சிந்ததான் செய்யும். அது வந்து காக்கா குருவினா சாப்பிடும், அவங்களோட பங்கு அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லையா? ஆமால, மொத்தமா நமக்காக நினச்சிக்கிட்டேக்கா. இந்த காக்கா குருவில நம்ம நம்பி தாண்டி இருக்கே, நம்ம அதுங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் மீதி வைக்கணும்டி. ஆமாக்கா, இந்த உலகம் எல்லாருக்குமே சொந்தமானது இல்லையா? காக்கா குருவி எறும்பு எல்லாருக்குமே சொந்தம் இல்லை, நம்ம மட்டும் தான் சொந்தம் கொண்டாடுறோம். நம்மளுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் அவங்களுக்கும் இருக்குடி. ஆமாம், நம்மளால பேச முடியுது, படிக்க முடியுது, எழுத முடியுது, சமைக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது. ஆனால் அவங்களால மட்டும் அதெல்லாம் செய்ய முடியலன்றதுனால அவங்க இந்த உலகத்தை வாழறதுக்கு தகுதி இல்லையானே? கரெக்டாக சொன்னடி. நம்மள மாதிரி தானே அவங்களும் இந்த உலகத்தில். ஒரு பாட்டு கூட இருக்குதேக்கா, வள்ளலார் பாட்டு, வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் அப்படின்னு இருக்குல்லக்கா. ஆமாம், பயிரில் வந்து தண்ணி இல்லாமல் எப்படி வாடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவலைப்பட்டு எழுதியிருக்காரு அந்த பாட்டை. இந்த செடி மரம் இதெல்லாம் இல்லைன்னா நம்மளாம் எப்படி வாழுது இந்த உலகத்தில்? நமக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அதுங்களும் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் நம்மளால வாழ முடியுது. அதெல்லாம் அழிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த விவசாயத்தை காப்பாற்றுவோம். இந்த பெரிய பொண்ணு கீதா ராணி என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, சத்தத்தையே காணோம்.
என்னக்கா அறுவடை ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்கேன்.
நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் என்ன பண்ணி நிற்கீங்க?
இந்த வயலை சுற்றி பார்த்துன்னு இருந்தேன்க்கா. எவ்வளோ நெல் காய்ச்சிருக்குதுக்கா, மூட்டை மூட்டையாக வரும் போல இருக்குக்கா.
ஆமாண்டி, மூட்டை மூட்டையாக தான் வரும், சீக்கிரம் அறுத்து முடிங்க.
ராமசாமி தாத்தா கிட்ட வந்து எனக்கு வந்து சம்பளம் வேணாம், அதுக்கு பதில் ஒரு மூட்டை நெல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போகிறேன். எடுத்துன்னு போயிட்டு அதை வேக வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வீட்டுக்கு வச்சுக்க போகிறேன்.
இது கூட நல்லா இருக்குதேடி.
ஆமாம், இந்த தாத்தா வந்து இயற்கை விவசாயம் தானே பண்ணுறாரு, மருந்து இல்லாத நெல். விலை எவ்வளோ சொன்னால் கூட கூட காசு கேட்டால் கூட கொடுத்துட்டு வாங்கி போகிறேன்.
அக்கா, இது நமக்கு தானே போச்சு பத்தியா?
அதுக்கு தான் ஒரு பெரிய பொண்ணு வேணும்னு சொல்கிறது.
கேட்டு பார்க்கலாம், அவர் கொடுப்பாரு கண்டிப்பா.
தினமும் ஒரு ஒரு மூட்டை அப்படி கணக்கு பண்ணால் எத்தனை நாள் வேலை செய்யணுமோ அத்தனை மூட்டை நெல் வாங்கி அரிசியாக்கி அதை அடுக்கி வச்சுக்க வேண்டியதான். வீட்டில் வருஷம் ஃபுல்லாக அரிசிக்கு இனிமேல் தட்டுப்பாடே இருக்காது.
ஓ, வருஷம் ஃபுல்லாக நீ அரிசி தைக்க போறியா?
ஆமாக்கா.
நல்ல ஐடியா தான். சரி சரி, நீ சொல்கிறத பார்த்தா இந்த இதில் போட்டிருக்க மொத்த நெல்லாம் உங்கள் வீட்டுக்கு தான் வரும் போல இருக்க.
ஏக்கா லூசு மாதிரி பேசாதக்கா, எவ்வளோ கூட போட்டு வச்சுக்கிறது எவ்வளோ மூட்டை வரும்? எனக்குன்னா ஒரு 10 மூட்டை கொடுப்பாரு அவரு.
சரி, முதல்ல அறுத்து முடி, எத்தனை மூட்டை கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்.
சரி சரி, சீக்கிரம் வேலை ஆகட்டும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்க போய் பார்க்குறேன்.
ஏண்டி அவ்வளோங்கள பார்க்குறேன் இவ்வளோங்கள பார்க்குறேன், நீ வேலை செய்யாமல் சுற்றி இருக்கியா? ஒழுங்கா ஆட்டோ சீக்கிரம். ராமசாமி தாத்தா நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து பாப்பாரு, வேலை செய்யலன்னு வச்சுக்க நெல்லும் கிடையாது, அரிசியும் கிடையாது, எதுவும் கிடையாது. கையை வீசி தான் போகிற வீட்டுக்கு.
ஏக்கா நீ வேற வாயை வைக்காதக்கா.
நான் வாய் வைக்கல, நீ ஒழுங்கா வேலை செய்யடி. எங்கே வந்தாலும் விளையாட்டு தான், வந்த வேலையை பார்க்க போறது இல்லை.
என்ன தொட்டு தொட்டு பார்த்து நிற்கிங்க? மட மடன்னு ஆகட்டும். அது கோமதி அக்காவும் ராதிகா அக்காவும் எவ்வளோ அறுத்துட்டாங்க தெரியுமா?
அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஃபாஸ்டா இருப்பாங்க. ஆமா, ஒரு நெல்மணி கூட கீழே சிந்தாம இருக்கணும்னா பொறுமையா தான் இருக்க முடியும்.
ஐயோ, ஒன்று ரெண்டு சிந்தனா கூட பரவாயில்ல, ஃபாஸ்ட்டாக அரங்கோ. ராமசாமி தாத்தா வேறு வந்துன்னு இருக்குது.
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு.
பாட்டுலாம் அப்புறம் பாடலாண்டி, ஆகட்டும்டி, வேலை ஆகட்டும்டி.
ஒரு பாட்டு கூட நிம்மதியா பாடுறது கூட மாட்டா. பக்கத்துலயே நின்று கோமதி அக்கா ராதிகா இருக்காங்களா, அங்க போய் யாரப்போ
என் இஷ்டம், எனக்கு எங்கே தோணுதோ நாங்கள் வேலை செஞ்சு பண்ணி ஒன்றும் சொல்ல தேவையில்ல, இங்கே அரை அங்கே அரைன்னு.
வாய முடியும் வேலையை பாருங்க. அவளை வாய முட சொல்லு. மட மட வேலையை முடிச்சுட்டு போனாதான் போய் சாப்பிட முடியும். கோமதி அக்கா என்ன குழம்பு எடுத்து வந்தது தெரியல, கருவாட்டு குழம்பா மீன் குழம்பா இல்லை கறி குழம்பான்னு. அதை போய் சாப்பிடணும், சீக்கிரம் ஆட்டம்.
ஆமாம்ல, அது வேறு இருக்குல்ல, சீக்கிரம் வேலையை முடிக்கலாம். கோமதி அக்காவும் ராதிகா அக்காவும் ஒரு நல்ல பாட்டு ஒன்று பாடினாங்களே. மணப்பாறை மாடு கட்டி மாய வரம் ஏறி பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு,
பசுந்தழிய போட்டு பாடு போடு செல்லக்கண்ணு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி நாத்த பார்த்து நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணியே ஏத்தம் புடிச்சு இறக்கி போடு செல்லக்கண்ணு,
கருத நல்ல விளைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு.
நல்லா அடுக்கி சுவைச்சு அளந்து போடு செல்லக்கண்ணு, புதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
ஏண்டி அந்த பாட்டில் வர மாதிரி எங்கன்னா செஞ்சிட போறடி? ராமசாமி தாத்தா வந்து கட்டி போட்டு உதைக்கணும்ல.
<laughs> பேசாம அப்படி வேணா வித்துட்டு காசு எடுத்துக்கலாமா?
அவ்வளோதான், ஊருக்குள்ள இருக்க மாட்டேன், நீ ஓட வேண்டியது தான் வேற எங்கன்னா.
இந்த வருஷம் நல்லா விளைச்சல் வந்திருக்குமா? நல்லா நெருப்பு எல்லாம் எவ்வளோ எவ்வளோ ஹைட் இருக்கு, நம்மளோட ஹைட்டாக இருக்குதே.
ஆமாண்டி, 8 அடிக்கெலாம் வளருமா அது. ஏதோ யானை கவுனி ஏதோ ஒரு அரிசி சொன்னாங்கடி. கடா 8 அடிக்கு வளருமா அந்த நெற்பயிர்.
எம்மாடியோ 8 அடிக்கெல்லாம் வர வளருமா?
ஆமாம், நெல் வகையிலே வந்து நான் 94 வகையோ என்னமோ இருக்குதுடி. அந்த சம்பா இந்த சம்பா என்ன கிச்சடி சம்பா மாப்பிள்ளை சம்பா, அது என்னென்னோ பேர்லாம் சொல்கிறாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
நம்மளும் விவசாயம் இருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அப்பா அம்மாவோட போச்சு விவசாயம்லாம். ஆனால் இந்த நெல்லுலாம் இருக்கும்போது எவ்வளோ வாசனையாக இருக்குல்ல.
ஆமாம், இப்படியே சாப்பிடலாமான்னு இருக்குது.
ஏண்டி அப்படியே சாப்பிட்டா தொண்டையை அறுத்துறண்டி. நெல்லை வந்து நல்லா திரிச்சு அதுலேருந்து அரிசி எடுத்து தான் சாப்பிடணும். இது வந்து கொஞ்சம் பச்சை நல்லா இருக்கும். இதை வந்து அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சு அதுக்கப்புறமா வேக வச்சு அதுக்கப்புறமா திரும்ப காய வச்சு அதுக்கப்புறமா தான் நீ அரைப்பாங்க. அப்போ தான் அரிசி தனியாக அந்த நோய் தனியாக அந்த உமி தனியாக வரும்.
இம்மா இவ்வளோ வேலை இருக்குதுல்ல அரிசி ஆகிறதுக்கு.
மழை காசு கொடுத்து ஈஸியாக வாங்கிக்கிறோம். நல்லா இப்படி குனிஞ்சி உட்காந்து இருக்கலாம். அப்போ தான் நல்லா வாட்டமாக இருக்குது கைக்கு. என்ன வேலை நடக்குதா இல்லையா பேசி நிற்கீங்களா?
ஆ, வேலை தான் நடக்குது.
வேகமாக ஆகட்டும், உச்சிக்கு சூரியன் வரத்துக்குள்ள பாதி முடிச்சிருக்கணும்.
உச்சிக்கு சூரியன் வருமா? அது எப்படி வரும்?
கரெக்டாக 12 மணிக்கு வரும்டி. அப்போ பார்த்தோன்னு வச்சுக்க நம்ம நிழலே கீழே தெரியாது. கரெக்டாக நம்ம உச்சிக்கு மேலே இருக்கும், தலைக்கு மேலே. அப்போ 12 மணி. அதான் சொல்லுது 12 மணிக்குள்ளே பாதி அர்த்தம் முடிச்சணுமா.
இப்போ என்ன இருக்கும் டைமு?
சூரியனை பார்த்தா மணி 10 போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுதானே கடிகாரம். சூரியனை பார்த்தே இப்போ டைம் கண்டுபிடிக்கிறீங்களா?
எடே இது இந்த காலத்து முறைடி, அந்த காலத்துல இருந்து அப்படிதான். அந்த காலத்துல எங்கள் வாட்சில் இருந்து தானே சூரியனை பார்த்து டைம் கண்டுபிடிச்சிருவாங்க. சூரியன் வந்து உதிச்சதுன்னா 6 மணி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வர அப்படியே டைம் கணக்கு போட்டு வேண்டியதான். உச்சிக்கு வந்துச்சுன்னா 12 மணி. அதே போய் மறையிற டைம் போயிடுச்சுன்னா 5 மணி 6 மணி ஆகுதுன்னு அர்த்தம். இது என்ன பெரிய விஷயமா?
நம்ம ஃப்ரீயாக ஒரு கடிகாரம் இயற்கை கொடுத்துருக்குது. ஆமாம், ஃப்ரீ கடிகாரம் தான் ஆகட்டும். உச்சிக்கு வரத்துக்குள்ளே பாதி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேகமாக ஆகட்டும்.
இந்த கடிகாரத்தை வீட்டுக்கு போகும்போது அவுத்து எடுத்து நம்ம வீட்டில் மாட்டி வச்சுக்கணும்.
ஆமாம், சூரியன் நவத்தி அவங்க வீட்டில் மாட்டி வச்சுக்கோமா.
இதுக்கு தான் பேட்டரி கிட்ட எதுவுமே போட தேவையில்லையா, ஃப்ரீயாக தானே ஓடுது. பார்த்துமா பார்த்து என் காலை கீழே கீழே போகிற அருவ வச்சு.
பார்த்து தனியாக இருக்கிறேன். ஒருவேளை இது வந்து பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரைஸாக இருக்குமோ? நெல்லுலாம் நல்லா நீட்டு நீட்டாக வீசி வீசியாக இருக்குது. இந்த பிரியாணி அரிசி வந்து இதோட பெருசாக இருக்கும். நீங்கள் இல்லை, இந்த பிரியாணி அரிசியில் சாப்பாடு அரிசி.
இம்மா நெல்லை பார்த்தா கண்டுபிடிச்சிட்டீங்களே, சாப்பாடு அரிசியா இல்லை பிரியாணி அரிசியானே? அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக நீங்கள்.
என்ன அந்த பேசிக் கூட உனக்கு தெரியாத உனக்கு? பாரு, நெல் எடுத்து கையில் பாரு. எவ்வளோ நீட்டில் இருக்குதோ. ரொம்ப நீட்டாக இருந்துச்சுன்னா அது பிரியாணி அரிசி. திட்டமான சைஸ் இருந்துச்சுன்னா அது வந்து சாப்பாடு அரிசி. குண்டு குண்டாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம இட்லி அரிசி. இப்போ நம்ம இருக்கிறது வந்து சாப்பாடு அரிசி. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பற்றி அந்த அரிசி தான்.
பரவாயில்ல, நாலு முடியா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
நம்ம சாப்பிட்ற பொருளை பற்றி நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி?
அப்போ வந்து காது குத்தும் போதெல்லாம் ஒரு அரிசி ஒன்று சிகப்பு கலரில் கொடுப்பாங்களே, அந்த அரிசி பேர் என்னது?
அதுதான் சகப்பு கார அரிசி என்னமோ சொல்லுவாங்கடி. அப்புறம் இருக்கிறதுலே கொஞ்சம் விலை அதிகமான அரிசி தெரியுமா, அந்த சகப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்கடி. அது சாப்பிட்டா ரொம்ப சத்துன்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆமாம் ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டேன். அது ரொம்ப சத்து இருக்கா. அது வந்து உப்புமா மாதிரி அரைச்சி சாப்பிட்லாம். அந்த அரிசியை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். சகப்பு கவுனி அரிசின்னு சொல்கிறாங்க அதை. இந்த டயட்டில் இருக்கிறவங்க உடம்பு வந்து கொழுப்பு சத்துலாம் குறையணும், கொழுப்புலாம் குறையணும் அப்படின்றவங்களாம் அதை சமைச்சு சாப்பிட்டா உடம்பு ஸ்லிம் ஆகுமா. ஆமாம், அதில் ஏகப்பட்ட சத்து இருக்குதுன்னு வேறு சொல்கிறாங்க.
இந்த ராமசாமி தாத்தா வந்தவொடனே அவர்கிட்ட சொல்லணும், அடுத்த வாட்டி நீ நெல் போடும்போது அந்த சகப்பு கவுனி அரிசியை போடு, அது வந்து தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதான், நாங்கள் அந்த மாதிரி அது போட்டால் தான் வந்து அறுவடை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாமா?
சொல்லிட்டு ஏன் நம்மளுக்கு வேலை தராங்க, அந்த வேலை தராமல் போட்டோம்.
ஏன்டி அப்படி சொல்கிற?
விவசாயம் பண்ணுறது அவங்கவுங்க தேவைக்காக, அவங்கவுங்க விருப்பத்துக்காக. நீ நடி சொல்லி எனக்கு அது செய் இது செய்யு.
ஏன்னா நீங்கள் தானே சொன்னீங்க அந்த அரிசி தான் இப்போ நல்லா வியாபாரம் ஆகுது, அதான் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு. அதான் தாத்தாக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா?
உன் இஷ்டமா சொல்லு சொல்லு.
ஆமாம், அதை நிறைய விவசாயம் பண்ணாங்கன்னா நிறைய நம்ம ஏற்றுமதிலாம் பண்ணலாம், நம்ம நாடு முன்னேறம்ல. ஒரு நல்ல செய்ய விட மாட்டேங்க ரெண்டு பேரும் சேர்ந்த.
ஏய், நான் பாடம் செவனே, நீங்கள் நெல் அத்தனுக்கு நான் எப்படி நீ செய்யறதை கேட்டேன்?
நீ எதுவுமே பண்ணலையா? சரி நீ விடு. அந்த நாலு முடிக்கு எடுக்குது,
பேச்சு மட்டும் தான் நடக்குது போல, வேலை ஒன்றும் நடக்கலையாங்க.
இது வேற உசுறு எடுக்கிறதுக்குனே இருக்குது. எங்கன்னா நாலு நல்லது போல தெரிஞ்சுக்க கொடுத்தா பேசாத பேசாத பேசாதனா எப்படி தெரிஞ்சுக்கிறத? பேசாம வாயை முடிக்கினே இருந்தால் நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் எங்கேருந்து பதில் கிடைக்கும்? கேள்வி கேட்டால் தானே பதில் கிடைக்கும். கேள்வி கேட்கக்கூடாது, எதுவும் கேட்கக்கூடாது, வாய முடியினா தான் எங்கேருந்து பதில் கிடைக்கும்? எவ்வளோ சந்தேகம் வச்சிருக்கிறேன் நான். அந்த சந்தேகத்தில் நான் எப்படி நிவர்த்தி செஞ்சுக்கிறத?
நீ கேளு கேளு, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன்.
சந்தேகத்தில் அப்புறம் கேட்குறேன், முதல்ல அறுத்து முடிக்கலாம், சாப்பிடும்போது கேட்குறேன்.
அதுவும் சரிதான். கோமதியார் அதிகமாக கத்தினே இருக்குங்க, வேலை செய்றீங்களா பேசுறீங்களான்னு.